அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் தலைப்பு குரானில் மின்சாரம் குறித்து முன்னறிவிப்பு. எலக்ட்ரிசிட்டியை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே நபிகள் நாயகம் சொன்னது மிகப்பெரிய ஒரு அறிவியல் சான்று. எலக்ட்ரிசிட்டியை பற்றி குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். அல் குரான் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அதனுடைய காலை பயணம் ஒரு மாத தூரமாகவும் மாலை பயணம் ஒரு மாத தூரமாகவும் இருந்தது. மேலும் நாம் அவருக்காக சுருள் வடிவ செம்பில் ஓடச் செய்தோம். தம் இறைவனுடைய அனுமதிப்படி அவருக்கு முன் உழைப்பவற்றில் ஜின்களிலிருந்தும் வசப்படுத்தி கொடுத்தோம். அவர்களில் எவர் அவருக்கு ஊழியம் செய்வதில் நம்முடைய கட்டளையை புறக்கணிக்கின்றாரோ அவரை கொழுந்து விட்டெரியும் நரக வேதனையை சுவைக்கும்படி நாம் செய்வோம் என்று எச்சரித்தோம். Al Quran chapter thirty four verses twelve, Sahih International Translation. And to Solomon we subjected the wind. Its morning journey was that of a month, and its afternoon journey was that of a month. And we made to flow for him in a spring of copper. And among the jinn were those who worked for him by the permission of his Lord. And whoever deviated among them from our command, we will make him taste of the punishment of the blaze. இந்த வசனத்தில் தான் ஒரு மிகப்பெரிய அறிவியல் சான்று வந்து மறைஞ்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். மேலும் நான் அவருக்காக சுருள் வடிவ செம்பில் ஓட செய்தோம். இது வந்து படிக்கும் போது நமக்கு வந்து புரியாது. இந்த குரான் வசனத்தை புரிஞ்சுக்கணும்னா முதல் வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட ஒர்க்கிங் பிரின்சிபலை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதுதான் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தெருவுக்கு தெரு இது வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட இன்டர்னல் சர்க்கியூட் தான் பக்கத்தில் வந்து நான் போட்டிருக்கிறேன். நமக்கு டிரான்ஸ்ஃபார்மருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா அயன் கோர், அதுக்கப்புறம் ஒரு காப்பர் ஒயர். இது ரெண்டு இருந்தால் போதும், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை வந்து மேக் பண்ணிடலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் முதலாவது அயன் கோரை பற்றி பார்ப்போம். அயன் கோருன்றது ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு எல் ஷேப்பில் வந்து இருக்கும். இந்த எல் ஷேப்பை வந்து நீங்கள் ரெண்டுத்தையும் இது மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் லேமினேஷன் இது மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்பில் கிடைக்கும். மொத்தமாக சேர்த்து வச்சிங்கன்னா நமக்கு வந்து லேமினேட்டட் லேமினேட்டட் கோர் கிடைக்கும். அதுதான் வந்து இங்கே அயன் கோராக வந்து தெரியுது பாக்ஸ் ஷேப்பில். இந்த அயன் கோரில் வந்து காப்பர் ஒயர் எடுத்துக்கிட்டு ஒரு சைடில் வந்து ஸ்ப்ரிங் ஷேப்பில் வந்து சுற்றி விட்டு விட்டுருங்க. இன்னொரு சைடில் வந்து ஸ்ப்ரிங் ஷேப்பில் வந்து அந்த காப்பர் ஒயரை வந்து சுற்றுங்க. ப்ரைமரி வைண்டிங்கில் வந்து சப்ளை கனெக்ட் பண்ணணும், செகண்டரி வைண்டிங்கில் வந்து லோடு கனெக்ட் பண்ணணும். ப்ரைமரி வைண்டிங்கில் வந்து வோல்டேஜ் அப்ளை பண்ணும்போது கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும். கரண்ட் ப்ரைமரி வைண்டிங்கில் ஃப்ளோ ஆகும்போது அயன் கோரில் உங்களுக்கு வந்து மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் ப்ரொடியூஸ் ஆனவுடனே செகண்டரி வைண்டிங்கில் வந்து கரண்ட் ஃப்ளோ ஆகும், லோடுக்கு கரண்ட் போகும். இந்த கரண்ட்டை தான் வந்து ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் சொல்லுவாங்க. அந்த எலக்ட்ரான்ஸ் தான் இந்த காப்பர் ஒயரில் வந்து ஓடும். இந்த எலக்ட்ரான் மூமெண்ட்டை வந்து நம்ம அனிமேஷன் வீடியோவில் வந்து பார்ப்போம். இதில் நீங்கள் பார்க்குறீங்க எலக்ட்ரான்ஸ் வந்து எப்படி மூவ் ஆகுதுன்றதை பாருங்கள்.
ப்ரைமரி சைட்லையும் செகண்டரி சைட்லையும் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். இதுதான் வந்து குரானில் சொல்லப்பட்டிருக்கு. Al Quran chapter thirty four verses twelve, we made to flow for him in a spring of copper. மேலும் நாம் அவருக்காக சுருள் வடிவ செம்பில் ஓட செய்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டை கண்டுபிடிச்சது வந்து எயிட்டீன்த் செஞ்சுரியில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே வந்து நபிகள் நாயகம் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். முதல் முதல்ல கரண்ட்டை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா. இவர் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ், இறந்த வருடம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ. இவர் கண்டுபிடிச்சது வந்து ஆல்டர்னேட்டிங் கரண்ட் எயிட்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் பிறந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபார்ட்டி செவன், இறந்த வருடம் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன். இவர் கண்டுபிடிச்சது வந்து டைரக்ட் கரண்ட். தாமஸ் ஆல்வா எடிசனும் நிக்கோலா டெஸ்லாவும் இவர்கள் இருவரும் பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்ச விஷயத்தை சர்வசாதாரணமாக ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே நபிகள் நாயகம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட குரானிக் மேனுஸ்கிரிப்ட் ஆதாரத்தை பார்ப்போம். Cairo manuscript, Al Quran chapter thirty four verses twelve comma thirteen. இது கார்பன் டேட்டட் படி இது எழுதப்பட்ட காலம் வந்து six nought six to six fifty two C E எழுதப்பட்டது. அடுத்த மேனுஸ்கிரிப்ட் டாப்காபி சரை, கார்பன் டேட்டட் படி இந்த மேனுஸ்கிரிப்ட் எழுதப்பட்ட காலம் six forty nine to six seventy five C E. குரானில் நிறைய அறிவியல் சான்றுகள் இருக்குது. அந்த அறிவியல் சான்றுள்ள வசனங்களுக்கெல்லாம் ஆலிம்களால் விளக்கம் கொடுக்க முடியாது. அந்தந்த ஃபீல்டில் ரிசர்ச் பண்ணுறவங்களால மட்டும்தான் இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியும். அதனால தான் நபிகள் நாயகம் சொ கூறினார்கள். Bukhari book number twenty five ஹதீத் number thousand seven hundred forty. நபி அவர்கள், நான் உங்களிடம் இறை செய்தி அனைத்தையும் சேர்ப்பித்து விட்டேனா என்று கேட்டார்கள். மக்கள் ஆம் என்றனர். பிறகு அவர்கள், இறைவா, இதற்கு நீயே சாட்சியாயிரு. இங்கு வந்தவர்கள் வராதவர்களுக்கு அறிவித்து விடுங்கள். ஏனெனில் செவியேற்பவரை விட அறிவிக்கப்படுபவர் இந்த இறை செய்தியை நன்கு புரிந்து கொள்பவராயிருக்கலாம். எனக்கு பின்னால் நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு நிராகரிப்பவர்களாகி விட வேண்டாம் என கூறினார்கள்.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله.